பூரிக்கு எத்தனை வகை சைட் டிஷ் வச்சாலும் சரி, அந்த சைட் டிஷ்ஷு இந்த சைட் டிஷ்ஷு ஏன் சிக்கன் கிரேவியே வச்சாலும் சரி, நமக்கு மெயினாக வந்து நிற்கிறது எல்லா சைட் டிஷ்ஷையும் தள்ளி விட்டுட்டு வந்து நிற்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பூரி மசாலாவாக தான் இருக்கும். இந்த மசாலா இல்லாமல் எந்த ஒரு பூரியுமே நமக்கு வந்து உள்ளே இறங்காதுன்னு சொல்லலாம். எல்லாருக்குமே பூரி மசாலாங்கிறது ஃபேவரட் தான். யாருக்கெல்லாம் பூரி மசாலா பிடிக்குமோ அவங்கெல்லாம் கமெண்ட்டில் ஒரு ரெட் கலரில் ஹார்ட் வந்து கொடுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன் என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு. ஸோ இவ்வளவு டேஸ்ட்டான நம்ம பூரி மசாலா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பூரி மசாலா இது வந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா எல்லோரும் செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கு 1/4 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. தோலெல்லாம் எடுத்துருங்க ஃபஸ்ட்டு. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கெல்லாம் கையே மேஷர் தான். ஸோ நான் என் கையை வச்சே நல்லா மேஷ் பண்ணிக்கிட்டேன். அது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்புத்தூள், ரெண்டையுமே சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போவே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்போ வந்து ஈஸியாக இருக்கும் தாளித்து கொட்டும்போது. அதுக்காக தான். அது இல்லாமல் உப்பு நல்லா வந்து உப்பு மஞ்சத்தூளும் நமக்கு வந்து உருளைக்கிழங்கோட நல்லா சேர்ந்து வர்றதுனால டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டே இப்படி மேஷ் பண்ணி வைக்கிறது. அது நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் ஒரு அடுப்பை ரெடி பண்ணி அதில் ஒரு வடைச்சட்டியை வச்சு அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயும் ஊற்றி, நான் எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேமிப்பேன் எப்போவுமே. ஸோ நான் எண்ணெயை வந்து கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சமாக கடுகு, அப்புறமா ஜீரகம், கொஞ்சோண்டி கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், இது அவ்வளோத்தையுமே போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இது கூட கண்டிப்பாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து வாய்வு பார்த்திங்களா, அதனால நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாயுவும் சரியாயிரும். ஒரே கல்லில் 2 மாங்காவாயிரும். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதுவும் வெங்காயம் தாளிச்சதுக்கப்புறம் சேர்க்காதீங்க, கண்டிப்பாக எண்ணெயிலே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெங்காயம் வதங்குறதுக்காக நான் வந்து 3 பல்லாரி எடுத்துருக்கிறேன். 3 பல்லாரியை குட்டியாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு அது வந்து நல்லா வதங்குறதுக்காக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டிங்கன்னா சூப்பராக வதங்கி வந்துடும். பச்சையிலே போட்டுறாதீங்க, கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்தால் தான் நல்லாயிருக்கும். பிகினர்ஸ் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிலாம் இல்லை, நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த உருளைக்கிழங்கு, அதையும் உள்ளே ஊற்றிருங்க. உள்ளே ஊற்றி ஒரு இந்த சைடு ஒரு கிண்டு, அந்த சைடு ஒரு கிண்டு, நல்லா ஒரு 3 கிண்டு கிண்டி விட்டுருங்க. கிண்டிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டுட்டோன்னா அந்த எண்ணெய்லாம் லைட்டாக பிரிஞ்சிடும். நம்ம ஊற்றிருக்கதே கொஞ்சோண்டு எண்ணெய் தான் இருந்தாலும் அந்த எண்ணெயும் கூட கொஞ்சமாக பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கம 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 கமக்கிற நல்ல பூரி உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. இதை செஞ்சு வச்சுட்டு நீங்கள் பூரி வந்து சுட்டுக்கிட்டே இருங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். சுட சுட பூரியும் வச்சுக்கிட்டு இந்த மசாலாவை தொட்டு சாப்பிடும்போது ஆஹா அமிர்தமாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.